ஒரு நாளைக்கு நம்ம மனசுல எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணங்கள் தோன்றுகிறது. அதுல முக்காவாசி எண்ணங்கள் ஒண்ணு எதிர்காலத்தை பத்தி இருக்கும், இல்ல கடந்த காலத்தை பத்தி இருக்கும். அப்படி எண்ணங்கள் நம்ம மனசுல அதிகமா வர்றதுனால நம்ம மனசோட அமைதி பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம ஒரு குழப்பமான நிலைக்கு நம்மள தள்ளும். நீங்கள் ஒருபோதும் எதிர்காலத்தை பத்தி அதிகம் யோசிச்சு அந்த யோசனையால தூக்கம் வராம தவிக்கிறீங்களா? அடுத்த மாதம் செலவை எப்படி சமாளிப்பது, பிள்ளைங்களின் படிப்பு, வேலை வாய்ப்பு, ஆரோக்கியம் ஆகிய எண்ணங்கள் நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம மனசு சோர்ந்து போய் அதனால சில சமயங்கள்ல இதய துடிப்பு அதிகமாகறத கூட உணரலாம். அதுக்கு பேரு தான் மனக்குழப்பம் என்று சொல்லப்படுகிறது. மனக்குழப்பத்தினால் நாம எந்த நேரமும் கவலையுடன் இருக்கோம். அதனால நம்ம இப்ப செய்யற வேலையில முழு கவனத்தை செலுத்த முடியாது. இன்றைய கதையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் புத்தர் ஒருவருக்கு கொடுத்த ஒரு எளிய ஆனாலும் ஆழமான அறிவுரையை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். அது உங்கள் மனதை மீண்டும் அமைதியாக்கும் என்று நான் நம்புகிறேன். மனக்குழப்பம் என்பது புதியதல்ல. நூற்றாண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் எதிர்காலத்தை பற்றி அஞ்சி மனதை சிதைத்துக் கொண்டனர். ஒரு நாள் இப்படிப்பட்ட ஒருவர் புத்தரை சந்திக்க வந்தார். வட இந்தியாவின் ஒரு சிறிய கிராமம். மாலை நேரம், குளிர்ந்த காற்று வீசியது. ஆனால் அந்த காற்றின் அமைதியை உணர முடியாமல் ஒரு இளைஞன் புத்தரை சந்திக்க வந்தான். அவன் முகத்தில் சோர்வையும் கண்களில் பயமும் இருந்தது. அவன் புத்தரை பார்த்து, பகவானே, நான் எதையும் கவனமாக செய்ய முடியவில்லை. நாளை என்ன ஆகும் என்று தினமும் பதற்றத்துடன் வாழ்கிறேன். வேலை, குடும்பம், நோய் எல்லாவற்றையும் பற்றி அச்சமாக இருக்கிறது. இதிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று கேட்டான். புத்தர் சிரித்துக்கொண்டு, நீ எப்போதாவது நதிக்கரையோரம் நின்று ஓடும் தண்ணீரை கவனித்ததுண்டா என்று கேட்டார். அதற்கு இளைஞன், ஆம் பகவானே என்று சொன்னான். அதற்கு புத்தர், அங்கு ஓடும் நீர் எப்போதும் ஒரே தண்ணீராக தான் ஓடுகிறது என்று நினைக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு இளைஞன், இல்லை பகவானே, அது எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்று கூறினான். அதற்கு புத்தர், அப்படிதான் வாழ்க்கையும். நீ இப்பொழுது நதியில் நின்று கொண்டு எதிர்கால நீரை பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் அந்த நீர் உன் காலில் எப்போது தொடுகிறதோ அதுவே உண்மையான தருணம். நீ இன்று நிகழ்காலத்தில் நின்று கொண்டு நாளை வரக்கூடிய தண்ணீருக்காக அஞ்சி நிற்கிறாய். அதுதான் உன் துன்பத்திற்கும் மனக்குழப்பத்திற்கும் காரணம் என்று கூறினார். இளைஞன் சற்று குழப்பமடைந்தான். ஆக புத்தர் தரையிலிருந்து ஒரு சிறிய கல்லை எடுத்தார். அதை அவனிடம் கொடுத்து, இந்த கல்லை பிடி, அடுத்த அரை மணி நேரம் முழுவதும் இந்த கல்லை மட்டும் கவனித்து பார். உன் மனம் வேறு யோசனைகளுக்கு போகலாம், வெவ்வேறு எண்ணங்கள் எழலாம். ஆனால் மீண்டும் இந்த கல்லுக்கு திரும்பி வா. இதுதான் மனதை பயிற்சி செய்வதற்கான முதல் படி என்றார் புத்தர். அந்த இளைஞனும் கல்லை கவனமாக பார்க்க ஆரம்பித்தான். தொடக்கத்தில் அவனுக்கு பல்வேறு எண்ணங்களும் பல்வேறு யோசனைகளும் வந்தது. ஆனால் அவன் புத்தரின் ஆலோசனைப்படி மீண்டும் அந்த கல்லுக்கு திரும்பி வந்தான். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனம் அமைதியாவதை கண்டான். அரை மணி நேரத்திற்கு பிறகு இளைஞனின் முகத்தில் சற்று அமைதி தெரிந்தது. அவன் புத்தரிடம் வந்து, பகவானே, நான் இந்த கல்லை மட்டும்தான் கவனித்து பார்த்தேன், அதிலிருந்தே என் மனம் அமைதியானது என்று கூறினான். புத்தர் சிரித்துக்கொண்டு, அதுதான் உன் மனம் எங்கே இருக்கிறதோ உன் வாழ்க்கையும் அங்கே இருக்கும், அதை எதிர்காலத்தில் தள்ளாதே என்றார். இப்போது இதை பயிற்சி செய், மெதுவாக உன் மனம் குழப்பத்திலிருந்து விடுபடும் என்றார் புத்தர். அன்பர்களே, நாமும் நம்ம வாழ்க்கையில இதை தான் செய்யறோம். மற்றவர்கள் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, மூன்று மாசத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், என்னோட திட்டம் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, ஆக இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம மனசை சூழ்ந்து கொண்டே இருக்கிறதுனால நம்ம மனசு எப்பவுமே குழப்ப நிலையிலேயே இருக்கும். ஆனா வாழ்க்கையோட உண்மை என்னன்னா, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. ஆக நாம் செய்யக்கூடியது என்ன? நாம இப்போ இந்த நிகழ்காலத்துல வாழணும். அதை எப்படி செய்வது? இப்போ இந்த கதையில புத்தர் ஒரு கல் பயிற்சியை பத்தி சொல்லியிருக்காரு. அந்த பயிற்சி செய்யறது மூலியமா மெல்ல மெல்ல நம்ம மனம் அமைதியாகும். அதை நீங்க பின்பற்றலாம். அது சரி, இதற்காக நான் எங்க போனாலும் கல்லையை தூக்கிட்டு போக முடியுமான்னு கேட்கறது எனக்கு புரியுது. அதனால நான் பின்பற்றக்கூடிய ஒரு மூன்று பயிற்சிகளை நான் உங்களுக்கு பகிர்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க மனசு அமைதி இல்லாம இருக்கும் போது, அதாவது உங்க மனசுல நிறைய எண்ணங்கள் வரும் பொழுது, உங்களை சுற்றி இருக்கிற மூணு விஷயத்த கவனிங்க. எடுத்துக்காட்டு சேர், டேபிள், கபர்ட். இந்த மாதிரி மூணு விஷயங்களை கவனிங்க. அந்த மூணு விஷயங்களை சொல்லுங்க. நீங்க சொல்லும் போது விழிப்புணர்வோடு சேர் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரிதான் டேபிள் பாக்குறீங்களா, விழிப்புணர்வோட டேபிள். அந்த டேபிள் எங்க இருக்கு? நிகழ்காலத்துல இருக்கு. இப்போ இந்த டேபிள் இங்க இருக்கு, அதனால டேபிள் நிகழ்காலத்துல இருக்கு அப்படிங்கறத நீங்க உங்க மனசுல சொல்லுங்க. அப்போ நீங்க எங்க இருக்கீங்க? நிகழ்காலத்துல இருக்கேன் அப்படிங்கறத நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்க மனசு அமைதியாகிறத உணரலாம். ரெண்டாவது பயிற்சின்னு பார்த்தா, சுத்தி இருக்கிற சத்தத்தை கவனிங்க. இப்ப நீங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கலாம். வண்டி ஓட்டும் போது சாதாரணமாவே நம்ம மனசு அதிகமான எண்ணங்களை வந்து உருவாக்கும். அப்போ வண்டியில போயிட்டு இருக்கும் போது உங்க மனசுல அதிகமான எண்ணங்கள் வருது அப்படிங்கும் போது சுத்தி இருக்கிற சத்தத்தை கவனிங்க.
பஸ் போற சவுண்டு, கார் போற சவுண்டு, பைக் போற சவுண்டு, இல்ல நீங்க போற வாகனத்தோட சவுண்டு, உங்களுடைய பைக்கோடைய சவுண்டு, அதை கவனிங்க. அந்த சவுண்டு எந்த காலத்துல வருது? நிகழ்காலத்துல வருது. நீங்க பைக் ஓட்டிட்டு நிகழ்காலத்துல போறீங்க, அதனால அது நிகழ்காலத்துல வருது. இது ரெண்டாவது பயிற்சி. மூணாவது பயிற்சின்னு பார்த்தா உங்களுடைய உடல்ல இருக்கிற பாகங்கள்ல நீங்க கவனிங்க. இப்ப எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கை. உங்களோட கையில உங்களோட கவனத்தை வைங்க. உங்க கையை சாந்தமா வச்சுக்குங்க. உங்களுடைய கவனத்தை உங்க கையில வைங்க, இல்ல உங்க கால்ல வைங்க. இந்த மாதிரி பயிற்சி நீங்க பண்ணலாம். இது சிம்பிளா டே டு டே லைஃப்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில இது நம்மளுடைய மனசை அமைதிப்படுத்த உதவும். ஆக மனக்குழப்பம் நீங்கள் எதிர்காலத்தில் வாழும்போது மட்டுமே உண்டாகிறது. அதை வெல்லும் வழி இந்த தருணத்தில் வாழ்வது மட்டுமே. சந்தோஷமான வாழ்க்கை என்பது மன அமைதியோடு வாழ்வது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த கதையை எப்பொழுதும் குழப்பத்தோடு வாழ்கின்ற நபருக்கு அனுப்பி அவங்களுக்கு உதவுங்க. இது போன்ற கதைகள் மற்றும் பயிற்சிகளை தெரிஞ்சுக்கொள்ள ஞான உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.